இன்னைக்கு எபிசோட்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது என்னடா திருப்பி திருப்பி ஒரே டாஸ்க் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆல்ரெடி ராஜாங்கம் டாஸ்க்னு ஒன்று வச்சுட்டானுங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா தெர்பீஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸும் அப்படின்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்கானுங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே, என்னடா இது உருட்டினதே உருட்டுறீங்க, ஏன் உங்களால் பிசிக்கல் டாஸ்க் வைக்கவே முடியாதா அப்படின்ற மாதிரி இருக்கு. மக்கள் எல்லாம் பிசிக்கல் டாஸ்க் வைங்கடா. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வன்மம் முடிச்ச சீசனாக இருக்குடா. இதுல வந்து நீங்க காமெடி ஒர்க் அவுட் ஆகாதடா ஒர்க் அவுட் ஆகாதடான்னு சொல்லியும் கேட்காம அடம் பிடிச்சிக்கிட்டு திருப்பி திருப்பி அந்த ராஜாங்கம் டாஸ்கே போட்டு வச்சு சாவடிக்கிறானுங்க. எனக்கு இந்த ப்ரோமோ பார்த்தோன்னா அவ்வளோதான்டா, இந்த வாரமும் காலிடா கிரிஞ்சு பண்ணி சாவடிக்க போறானுங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நான் ஃபன் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருவாரு. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா வியானா வந்து நான் கிரிஞ்சு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ என்ன பண்ண போறானுங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் மட்டும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். என்னோட கெஸ்ஸிங்ஸ் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலா அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த எபிசோட் இருக்குல்ல, அதாவது இந்த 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 ப்ரோமோ இருக்குல்ல, இந்த ப்ரோமோக்கு முன்னாடி இந்த அஜய் ரகுபதி பாவங்கள்னு ஒன்று நான் பார்த்தேன். அது யார் யாரெல்லாம் பார்க்கலையோ போய் பரிதாபங்கள் சேனல்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க, நல்லா இருக்கு. ஸோ அதை பார்த்தா தான் அதாவது இதுக்கு நம்மளுக்கு அதையே பார்த்துட்டு போயிடலாம் போல. எனக்கு தெரிஞ்சு அவங்களே பார்த்தீங்கன்னா ரெகுலராக நீங்களே ஒரு எபிசோட் மாதிரி எடுத்துருங்க ப்ரோ, அதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல இருக்கு. எனிவேஸ் என்ன நடக்குது இந்த ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ராஜாங்க டாஸ்க் இருக்கு, அதோட கண்டினியூஷன் மாதிரி ஒரு வார்த்தை கொண்டு வர போறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தர்பீஸ், நடிப்பு ராய தர்பீஸ் அவரோட ரெண்டு நகைகளை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோல வந்து சொல்றாங்கல்ல. ஸோ இதை பார்க்கும்போது ரெண்டு நகைகளை பாதுகாக்கிறது மட்டும்தான் டாஸ்கா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா திருடுறது தான் மெயின் டாஸ்க்கு. அதாவது யார் அதை திருட போறாங்க அப்படின்றத இங்க விஷயம். இப்போ பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுத்து, அதாவது குறிப்பிட்ட திருடர்களை மட்டும் திருடர்களா கொடுக்க போறாரா இல்ல யாரோட திருடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுக்க போறாரா அப்படின்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த ரெண்டு டீமா பிரிச்சுக்கிறாங்களே, ஒரு டீம் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்றது ஜுவல்லரிஸ் எல்லாம் போட்டு ஒரு மாதிரி லக்ஸரியா இருக்காங்க. ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சத்துல வந்து அடிபட்ட மாதிரி இருக்காங்க. ஸோ இதுல கமருதீன் கெட்ட பார்க்க சொல்ல பயங்கரமா இருக்கு. என்னடா உனக்கு யாரா உனக்கு ரெமோ கெட்டப்ப போட்டு விட்டது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு மாதிரி இருக்குங்க கமருதீன் கெட்ட பார்க்கும்போது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து எல்லாருமே தெரிஞ்சு போச்சு, ஓகே இந்த வாரம் வந்து எப்படி கொண்டு போறாங்க, அந்த திருடுறது தான் மெயின் டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து ஒரு வாரம் ஃபுல்லா திருட போறானுங்களா அப்படின்றதான் பயமா இருக்கு. ஏன்னா திருடுறது ஒரு நாள் வச்சா பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் திருடிட்டா ஓகே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி விட்டுடலாம். இதுவே தினம் தினம் திருடிட்டே இருந்தானுங்கன்னா ஆல்ரெடி இந்த ஸ்கூல் டாஸ்க்ல இருக்குல்ல, அதுல வந்து ஸ்கூல் டாஸ்கா இல்ல திருட்டு கும்பலா அப்படின்ற ஸ்கூல் பசங்களா திருட்டு பசங்களானே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாம் திருடி திருடி ஒழிச்சு வச்சுக்கிட்டே இருந்தானுங்க. டேய் அது வேற, அதாவது நீங்க வேற புரிஞ்சுக்கிறீங்கடா. ஸ்கூல் பசங்க வந்து பாத்தீங்கன்னா டீச்சரை இரிட்டேட் பண்றது இதெல்லாம் ஓகே, ஆனா எல்லாருமே ஒரே கான்செப்ட் எடுத்து திருடிட்டே இருந்தானுங்க. அதனாலே பிக் பாஸ் டீம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏய் நல்லா திருடுறானுங்க பாருங்க, சரி ஓகே ஒரு திருடுறதுக்குன்னு ஒரு டாஸ்க்கை போட்டா என்ன போடுங்க, திருப்பி அதே ராஜாங்கத்தை கொண்டு வாங்க, தர்பீஸை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப திவாகர் இல்லாம உங்களால கண்டென்ட் பண்ண முடியலையா, அது நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
வெளியே போன திவாகரத்து போட்டோ பத்தி ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சு, ஐயா உங்களை வச்சு நாங்க இப்போ கண்டென்ட் பண்ணிக்கிறையா அப்படின்ற மாதிரி தான் சொல்ற மாதிரி இருக்கு. எனிவேஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்த மாதிரி பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் ஒரு மாதிரி பண்றாங்கல்ல, மக்களோட எதிர்பார்ப்பு ஒரு இடத்துல இருக்க சொல்ல, அதாவது நம்ம வேற லெவலில் எதிர்பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படி செருப்பை சாணி நம்ம கேட்சா மாதிரி இந்த மாதிரி ஒரு டாஸ்க் எதுன்னு வைக்கும் போது எனக்கு என்னமோ ரொம்ப ரொம்ப கடுப்பேற்றுற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. அதாவது இத்தனை சீசன்ல கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் கண்டஸ்டன்ட் சாவடிக்கிறானுங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ல வர விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா அவரும் அதுக்கு மேலே பாடா படுத்துறாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீமும் ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, மக்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க, எல்லாம் எப்படி கதறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ஏதோ ஒன்று சும்மா ஒப்பேத்தணும் அப்படின்ற மாதிரி எனக்கு இது ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரிஞ்சு போச்சுங்க. இந்த சீசன் வந்து பிக் பாஸ் டீமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓகே ஏதோ ஒன்று அந்த 106 நாள் முடிச்சா போதும் அப்படின்ற மாதிரி பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவங்க பிக் பாஸ் அல்டிமேட் ஆரம்பிக்கிறதுல வந்து மும்முரமாயிட்டாங்க போல. அதுக்கான வேலைப்பாடுகள் நம்ம ஆரம்பிச்சிடலாம், இது அவ்வளோதான் ஊத்திக்கிச்சு. அதாவது என்னதான் செத்து போன போனதுக்கு என்னதான் உயிர் கொடுத்தாலும் உயிர் வந்துடா போகுது. சரி, அதனால சும்மா ஏதோ ஓகே கொஞ்ச நாள் வச்சு அப்படியே ஒப்பேத்திட்டு நாங்களும் பிக் பாஸ் சீசன் 9 முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு போயிடலாம். எவனா ஒருத்தனுக்கு கப்பு கொடுப்போம், இல்ல விஜய் சேதுபதி இல்ல பிக் பாஸ் இவங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு அவங்களே கப்பை பிரிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருவானுங்க போல இருக்கு. அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக் பாஸ் கோப்பை இருக்குல்ல, கோப்பை அது அந்த வீட்டுக்குள்ளேயே புதைச்சி மூடிடுங்க, எவனுக்குமே கப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்காவது அந்த செட் ஒர்க் பண்ணாங்களா, ஆர்ட் ஒர்க் பண்ணாங்களே அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஏன்னா சூப்பராக போட்டிருக்கானுங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன் வந்து செட்டு சூப்பராக இருந்ததுங்க. உண்மையிலேயே நீங்க நிறைய இதுக்கு முன்னாடி பார்த்த சீசனை விட இந்த சீசன் வீடு பாருங்களேன், அவ்வளோ ஒர்க் பண்ணி அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. என்ன அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலி பண்ணது யார் தெரியுமா? கண்டஸ்டன்ட் இல்லை, அதாவது பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் இல்லை. இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் எடுக்கலாம்னு ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஐடியா கொடுத்துருக்கான் பாருங்க. அதாவது இந்த ட்ரெண்டிங்ல இருக்கவங்க, இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி ட்ரெண்டிங்ல இருக்கவங்க எடுக்கலான்னு. ஸோ இவனுங்களை தான் முதல்ல உதைக்கணும். எப்படி எந்த தைரியத்துல இந்த மாதிரி ஐடியா கொடுத்தீங்க நீங்க? எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல. எனக்கு ஒரு பக்கம் யோசிக்கும் போது என்னடா அவனுங்க இப்படி பண்றானுங்க, இவ்வளோ மோசமா வந்து ஒரு நடந்த டாஸ்கே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்காங்கன்னா எனக்கு என்னன்னே ஒண்ணுமே புரியல. இதை வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இவங்க எல்லாரையும் நம்ம குறை சொல்றதா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீமை தான் குறை சொல்றதான்னு தெரியல. ஏன்னா வீக்கெண்ட் எபிசோடு ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தது, அந்த வீக்கெண்ட் எபிசோடையும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டாங்க. அப்போ என்னதாங்க நீங்க சொல்ல விரும்புறீங்க? இப்போ இந்த சீசன் வந்து யாரும் பார்க்காதீங்க, நாங்கள் இப்படி தான் ஒரு டாஸ்க் வைப்போம், சும்மா ஏதோ ஒன்று ஏதோ ஒரு எப்படி சொல்றது போனா போதுன்னு ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? மக்கள் யாரும் பார்க்க வேணாம்னு சொல்ல வரீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆல்ரெடி டிஆர்பி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது அதில் பாதாளத்தில் போய்கிட்டு இருக்கு. ஏதோ போன வாரத்துக்கு முந்தின வார வீக்கெண்ட் எபிசோடு பார்த்தீங்கன்னா நல்லா அடி பொழந்ததுனால ஓரளவுக்கு டிஆர்பி வந்தது. அதை எடுத்து பெருமையாக போட்டுக்கிறாங்க, பார்த்தீங்களா வீக்கெண்ட் எபிசோட் டிஆர்பி என்னன்னு அப்படின்ற மாதிரி. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாளா ஓகே சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு நாள் டிஆர்பி வந்துருச்சு, அதுக்கு இந்த ஆட்டமாடா எப்படிப்பட்ட சோடா, நீங்க எதெல்லாம் இப்போ கொண்டாட வேண்டிய நிலைமை வந்துச்சு அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்றேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுது, எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. ஆனா முடிஞ்சா நல்லா இருக்கும். இந்த சீசன் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 105 நாள்லாம் கொண்டு போகாதீங்க, ஒரு 70-80 நாளே முடிச்சு விட்ருங்க. ஏன்னா அதுக்கு மேல தாங்காது.
நீங்களே யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ நாள் இதே விஷயத்தை வச்சு உருட்ட முடியும்? ஒருத்தவங்க ஒரு குறிப்பிட்ட நாள் உருட்ட முடியுமா? சும்மா உருட்டிக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீமும் சரி, விஜய் சேதுபதியும் சரி, ஒரு விஷயத்தை மாற்றணும். அதாவது இவங்களுக்கு ஃபிசிக்கல் டாஸ்க் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி ராஜாங்க டாஸ்க்கு ராஜ்யம் டாஸ்க்குன்னு வச்சு ஒப்பேத்துனா எனக்கு தெரிஞ்சு எவனும் ஷோ பார்க்க மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த டாஸ்க்கில் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க ஒரே விஷயம் அந்த வந்து நகையை திருடுறது மட்டும்தான் இருக்க போகுது. அதுவும் எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரில. அந்த நகையை திருடுறது திருப்பி திருப்பி திருடிக்கிட்டே இருந்தால் எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரில. ஆனால் என்னன்னா இதில் ஒரு சில பேரோட எப்படி சொல்கிறது, அந்த ஸ்ட்ராட்டஜி போடுவாங்களே, அவங்க வந்து இதில் நல்லா லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ விக்கல் விக்ரம் வந்து நல்லா ஸ்ட்ராட்டஜி போடுவார், பார்வதி நல்லா ஸ்ட்ராட்டஜி போடுவாங்க, இது அப்படி திருடலாம் இப்படி திருடலான்னு. ஸோ அந்த மாதிரி அவங்க திருட நினைக்கும் போது அதுக்கு ஒரு யுக்தி ஒன்று பயன்படுத்துவாங்கல்ல, அது நல்ல மாதிரியான இருக்கா இல்லை வந்து கெட்ட மாதிரியா இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் அவங்க எப்பேற்பட்ட ஆள் அப்படின்றத காமிக்கும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அப்படிதான், அதாவது திருடுறது தான் கான்செப்ட். அதை வந்து எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி போட்டு திருட போறீங்க, ஒரு மாதிரி நேர்மையான முறையில் திருட போறீங்களா இல்லை அநியாயமாக திருட போறீங்களா அப்படின்றதான், இதில் யார் யார் ஏமாற்ற போறீங்க, யார் யார் நம்பிக்கை துரோகம் பண்ண போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக மாறும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராட்டஜி போடுவார். ஸோ அவர் தான் எனக்கு தெரிஞ்சு திருடுறதுக்கு அதிகபட்சம் ட்ரை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் அவர் வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமானு எனக்கு தெரியல, கன்ஃபியூஸ் ப்ரோமோ பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ லைவ்ல வரட்டும், அதை பார்த்துட்டு என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் ஒரு பக்கம் அந்த ப்ரோமோ முதல் ப்ரோமோ பார்க்கும்போது டிசப்பாயிண்டிங்காக தாங்க இருக்குது. என்னடா இது இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து ஓகேன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஃபிசிக்கல் டாஸ்க் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் செங்கலா செங்கலா டாஸ்க் மாதிரி ஏதாவது கொடுங்கடா, அப்போ தாண்டா இந்த இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க இந்த பீஸுங்களை வச்சு அப்போ தாண்டா ஒப்பேற்ற முடியும். இந்த மாதிரி ஃபன் டாஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகலை, நம்ப மாட்றானுங்க. எவனோ பிக் பாஸ் டீமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சிருக்கான், நாங்கள் நல்லா ஃபன் பண்ணுவோம்னு. எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரம் தான் நினைக்கிறேன், நல்லா நம்ப வச்சிருக்க. அப்படி ஃபன் டாஸ்க் நாங்கள் பண்ணுவோம், சூப்பராக ஃபன் பண்ணுவோம் ஃபன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ப வச்சு அந்த ஆளும் நம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க நம்ப வச்சுட்டு கடைசியில் பிக் பாஸ் டீமையும் நம்ப வச்சுட்டு இருக்காப்ல. வெளியில இருக்க சொல்ற எவனுமே எவன் சொல்றதே கேட்க மாட்டீங்களா? அப்போ அந்த ஃபன் வந்து பிக் பாஸ் டீம் மட்டும் பார்த்து பார்த்து சிரிக்குது போல. ஏய் என்னப்பா என்னம்மா ஃபன் பண்றாங்க, ஐயோ சிரிச்சு சிரிச்சு வயிறுலாம் வலிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா என்ன? எனக்கு புரியலையே. அவ்வளோ ஃபன்னாக என்ன பண்றாங்க, ஃபுல்லாக ஃபன் டாஸ்க்காக கொடுக்குறீங்க. ஐயோ ராஜாங்க டாஸ்க்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து தொடர்ந்து ஃபுல்லாக ஃபன் டாஸ்க்காகவே வந்துட்டு இருக்கு. எனக்கு அது ஒரு பக்கம் யோசிக்கும் போது இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, உண்மையில சொன்னால் என்னை இப்போ லிட்டரலாக புலம்ப வச்சிட்டானுங்க. அது மட்டும் எனக்கு கிளியராக தெரியுது. ஏன்னா உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ பார்த்தோன்னே ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா இப்படிப்பட்ட ஒரு டாஸ்க் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், இதுக்கு நடுவில் நடுவில் ஏதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறதுக்கு ஏதாவது பண்ணுறாங்களா, இல்லை போன வாரம் ஸ்கூல் டாஸ்க்ல மாதிரி எதுவுமே பண்ணாமல் பிக் பாஸ் வந்து மூடிக்கிட்டு இருக்க போறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.